பாக்கு மரத்தை எரிக்க நடக்கும் நடன ஊர்வலம். நீலகேசி அம்மன் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam.
Kanyakumari மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள இட்டகவேலி ஊரில் முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயத்தில் ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் 10 நாள் திருவிழா பிரசித்தி பெற்று விளங்குகிறது. 7வது நாள் நடக்கும் தூக்கு நேர்ச்சை திருவிழாவும் 9வது நாளில் நடக்கும் பாக்குமர திருவிழாவும் முக்கியமான நிகழ்வுகளை உள்ளடக்கி இருக்கின்றன. 9வது நாள் திருவிழாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாக்கு மரம் வேரோடு பிடுங்கி கொண்டு வரப்பட்டு குளத்தில் 2 பிரிவினருக்கு இடையேயான போட்டியாக நடத்தப்படுகிறது. பிறகு திருவிழா நடக்கும் மைதானத்திற்கு கொண்டு வரப்படும் அந்த பாக்கு மரம் அடுத்த கட்ட ஏற்பாடுகளுக்கு தயாராகிறது. அந்த பாக்கு மரம் சந்தனம், குங்குமம், பூ போன்றவை வைக்கப்பட்டு பூஜிக்கப்படுகிறது. இந்த மரத்தை வைத்து இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்ற ஆவல் மேலிட்டது. அருகில் பள்ளம் தோண்டப்பட்டு அதில் அந்த மரம் தூக்கி நிறுத்தப்படுகிறது. கணியான் இனத்தை சேர்ந்தவர்கள் அந்த சிறிய கோவிலுக்குள் இருந்து 3 வடிவங்களை எடுத்து வந்து அந்த மைதானத்தில் இருந்த நாற்காலிகளில் அமர்ந்தபடி பிடித்துக் கொள்கிறார்கள். பிறகு அந்த நாற்காலிகளில் அந்த 3 வடிவங்களும் வைக்கப்படுகின்றன. இந்த 3 வடிவங்கள் தான் மைதானத்தில் போடப்பட்டிருந்த பச்சை பந்தலிலும் வைக்கப்பட்டிருந்தன. இந்த 3 வடிவங்கள் குளத்தில் விழுந்து உயிர் நீத்த நீலகேசி அம்மனாகவும் அவரது தாய் மற்றும் பாட்டியாகவும் சொல்லப்படுகின்றன. பாக்கு மரம் இருக்கும் பகுதியிலிருந்து அதன் எதிர் திசையில் இருக்கும் வழிபாட்டு இடம் வரை இசைக்கருவிகள் முழங்க, பெண் வேடமிட்டவர்கள் நாட்டியமாட ஊர்வலமாக சென்று வழிபட்டு விட்டு திரும்புகிறார்கள்.
நடுவில் இருக்கும் பச்சை பந்தலிலும் சிறிது நேரம் வழிபாடு நடக்கிறது. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு முறை இந்த வழிபாட்டு ஊர்வலம் நடத்தப்படுகிறது. பாக்கு மரம் நடப்பட்டிருக்கும் இடத்தில் இறுதியாக நடனம் நிகழ்த்தப்படுகிறது. இவற்றின் தொடர்ச்சியாக அந்த சிறிய ஆலயத்தை சுற்றிலும் படையல் இடப்பட்டு அவற்றிற்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. இப்படி பல்வேறு காட்சிகள் தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இவற்றின் உச்சகட்டமாக அந்த காட்சி நடக்கிறது. மைதானத்தில் நடப்பட்டிருக்கும் கமுகு மரத்தில் நெருப்பை ஏற்றும் நிகழ்வு அது. சுற்றிலும் நின்றிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் பக்தி பெருக்கோடு அந்த நிகழ்வை காணத்தான் கூடியிருந்தார்கள். அந்த கமுகு மரத்தில் நெருப்பை ஏற்றி கட்டுகிறார்கள். இந்த நிகழ்வு மாமியாரை எரிக்கும் நிகழ்வாக சொல்லப்பட்டது.
குழி எடுத்து அதில் வந்து கமுகு மரத்தை நடுவாங்க. நட்ட பிற்பாடு வந்து அதில் அதுக்கு நடுறதுக்கு முன்னாடி இது கமுகு மரத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. 3 தடவை சுற்றி பூஜை பண்ணி பூஜை எல்லாம் பண்ணிட்டு பிற்பாடு நடுவாங்க. நட்ட பிற்பாடு அந்த விளக்கை வந்து ஒரு கூடை மாதிரி செஞ்சு அந்த அதுக்குள்ளே விளக்கை வச்சு மேலே ஏற்றி விளக்கை வந்து அந்த கொண்டையில் வைப்பாங்க. அதுக்கு ஐதீகம் என்னென்னா, அதாவது அம்மா மாமிக்காருடைய தலையில் கொடும்பாவி எரிக்கிற சடங்கு. இந்த மாமிக்காரி வந்து அம்மாவை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறதுனால அந்த கொடுமைகளெல்லாம் களைவதற்காக வேண்டி அவங்க இந்த மாமியாரோட குடும்பத்தை வேரோட அழிக்கிறதுக்காக வேண்டி இந்த கமுகு மரத்தினுடைய கொண்டை பகுதியில் வந்து விளக்கேற்றி அது விளக்கேற்றி செய்வாங்க. அந்த செய்யக்கூடிய சடங்கு வந்து மாமி குடும்பாவியாக இருக்கிற சடங்கு என்று அர்த்தம்.
இதற்கு பிறகும் இரண்டு பக்கமும் தொடர்ச்சியாக நடனமாடிக்கொண்டே ஊர்வலம் நடத்தப்பட்டது.
இப்படி வித்தியாசமான காட்சிகளை உள்ளடக்கியதாக இட்டகவேலி முடிப்புரை நீலகேசி அம்மன் ஆலயத்தின் திருவிழா ஆண்டுதோறும் நடந்து கொண்டிருக்கிறது.
இப்படி பல ஆச்சரியங்கள் நமக்கு அறிய கிடைக்கின்றன. இதே போன்ற மேலும் பல்வேறு ஆச்சரியங்களோடும் மர்மங்களோடும் அடுத்த நிகழ்ச்சியிலும் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.